பிரியமானவர்களே, கண்டென்ட்மெண்ட் is cure. போதும் என்கின்ற மனதோடு கூட இருக்கும்போது அதோடு கூட இருக்கிற தேவ பக்தி ஆதாயமாக இருக்கின்றது. இச்சிக்கின்றது பாவத்தை விளைவிக்கின்றது. ஆனால் போதும் என்ற மனதோடு கூட தேவ பக்தியோடு கூட நாம் செயல்படும் போது அதுவே தேவனுடைய ஆதாயமாக இருக்கின்றது. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, 10 கட்டளைகளிலே கடைசி கட்டளை இருதயத்தை சார்ந்ததாக இருக்கின்றது. என்ன என்று பார்க்கும்பொழுது அந்த வசனம் சொல்லுகிறது, இச்சையாதிருப்பாயாக என்று சொல்லி, do not covet என்று சொல்லி சொல்லப்படக்கூடிய அந்த வசனம். இந்த கவச்சியஸ்னஸ் என்று சொல்லும்போது, இச்சிக்கிறது என்று சொல்லும்போது அது வெளியரங்கமான ஒரு காரியம் அல்ல, இருதயத்துக்குள்ளாக நடக்கின்ற ஒரு காரியம். யாருக்குமே தெரியாது. எதிர்க்க இருக்கிறவங்களோ பக்கத்துல இருக்கிறவங்களுக்கோ நீங்க இதைத்தான் ஆசைப்படுறீங்கன்றது தெரியவே தெரியாது. உள்ளான ஆசை, இச்சை, பிறருடைய காரியங்களை இச்சிக்கின்றது தான் இச்சையாக இருக்கின்றது என்று பார்க்கின்றோம். யாத்திராகமம் 20வது அதிகாரம் 17வது வசனத்திலே, பிறனுடைய வீட்டை இச்சியாதிருப்பாயாக, பிறனுடைய மனைவியையும் அவனுடைய வேலைக்காரனையும் அவனுடைய வேலைக்காரியையும் அவனுடைய எருதையும் அவனுடைய கழுதையையும் பின்னும் பிறனுக்குள்ள யாதொன்றையும் இச்சியாதிருப்பாயாக. பிறருடைய காரியத்தை ஒன்றையும் நாம் இச்சிக்க வேண்டாம் என்று கடவுள் இன்றைக்கு நம்மை அறிவுறுத்துகின்றார். தற்பரிசோதனை செய்து பார்ப்போம். ஆண்டவரே, நான் இச்சிக்கிறேன், நான் மற்றவங்களோடு கம்பேர் பண்ணி அது எனக்கு இல்லையே என்று சொல்லி நான் ஏங்குகின்றது மாத்திரமல்ல, அது எனக்கு கிடைக்க வேண்டும் என்று அவர்களுடையதை நான் இச்சிக்கின்றேன் என்று கர்த்தர் உங்களுடைய இருதயத்திலே பேசுவாரேயானால் இந்த நாளிலே நாம் அதை சீர்தூக்கி பார்க்க அழைக்கப்பட்டிருக்கின்றோம். பிரியமானவர்களே, இது இருதயத்தின் ஒரு ஆசை மாத்திரமில்ல, அது எங்க விளைவிக்கிறது என்றால் it leads to a bigger sin. இங்கிருந்து ஆரம்பமாகின்றது இச்சை. அதற்கு பிறகு பாருங்க, கொலைக்கு சமானமாய் கொலையாளியாக உங்களை மாற்றுகின்றது என்று பார்க்கின்றோம். தாவீது பத்சேபாளை இச்சிக்கின்றான். கடைசியில பார்க்கும்போது இருதயத்துக்கு அடுத்தவனாக இருந்த தாவீது இப்ப கொலைக்காரனாக நின்று கொண்டிருக்கின்றதை பார்க்கின்றோம். அதே போல ஆசான் என்பவன் கோல்டு மீது ஆசைப்பட்டு அங்க இருந்து அதை இச்சித்து ஒளித்து வைத்துக் கொண்டு இருக்கிறபடினாலே இஸ்ரவேல் மக்கள் ஜெயம் கொண்டு வந்து கொண்டிருக்கிறவர்கள் ஆயி பட்டணத்திலே தோற்று போகிறார்கள் என்று பார்க்கின்றோம். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே வெற்றியோடு வந்து கொண்டிருப்போம். ஆனால் திடீரென்று தோல்விகளை சந்திப்பதற்கான காரணம் நான் இச்சித்துக் கொண்டிருக்கின்றேன் என்று ஆண்டவர் நம்மை இன்றைக்கு நினைவூட்டுகின்றார். பிரியமானவர்களே, முதலாவது இருதயத்தின் காரியமாய் இருக்கிறது. இரண்டாவது அது தோல்விக்குள்ளாக நம்மை தழுவி சென்று கொண்டு இருக்கின்றது. ஆகவே இச்சிக்க வேண்டாம். அழகாய் சொல்லுகிறார் அப்போஸ்தலனாகிய பவுல் 1 தீமோத்தேயு 6வது அதிகாரம் 6வது வசனத்திலே, போதும் என்கின்ற மனதுடனே கூடிய தேவ பக்தியே மிகுந்த ஆதாயம் என்று சொல்லுகின்றார். பிரியமானவர்களே, கண்டென்ட்மெண்ட் is cure. போதும் என்கின்ற மனதோடு கூட இருக்கும்போது அதோடு கூட இருக்கிற தேவ பக்தி ஆதாயமாக இருக்கின்றது. இச்சிக்கின்றது பாவத்தை விளைவிக்கின்றது. ஆனால் போதும் என்ற மனதோடு கூட தேவ பக்தியோடு கூட நாம் செயல்படும் போது அதுவே தேவனுடைய ஆதாயமாக இருக்கின்றது. ஆகவே இன்றைக்கு நாம் தீர்மானம் செய்வோம், இச்சிக்க மாட்டேன் ஆண்டவரே, ஆனா தேவனுடைய சமூகத்திலே தேவன் தருகின்றது எதுவோ அது போதும் என்று நினைத்து வாழ நம்மை அர்ப்பணிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாளிலும் கூட இப்படியாய் நாங்கள் இச்சித்து வாழ்கின்ற ஒரு ஆண்டவரே கூட்டமாய் இராதபடிக்கு போதும் என்கின்ற மனதோடு தேவ பக்தியோடு ஆதாயத்தை பெற்றுக்கொள்ள எங்களை அர்ப்பணிக்கிறோம். ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.